ஒரு தகவல் தொழில்நுட்பக் கம்பெனியில் குமார் வேலை செய்து வந்தான். குமார் நன்றாக வேலை செய்து முன்னேறி வருவது அவனுடன் வேலை செய்யும் ரகுவரனுக்கு பிடிக்காது. அதனால் ரகுவரன் குமாரிடம் நட்பாக பழக மாட்டான். அவனுக்கு ஏதேனும் தீமைகள் செய்து கொண்டிருப்பான். ஒருநாள் குமார் விடுமுறையில் இருந்தபொழுது அவன் டேபிளில் இருந்த ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை ரகுவரன் கிழித்து குப்பையில் போட்டுவிட்டான். அடுத்த நாள் அலுவலகம் வந்த குமார் இதை அறிந்து மிகவும் மனம் வேதனைப்பட்டான். நாட்கள் சில சென்றது. ஒருநாள் குமார் தன் தந்தையுடன் காரில் வந்து கொண்டிருந்தான். அன்று நல்ல மழை பெய்து கொண்டிருந்தது. அங்கு சாலை ஓரம் ரகுவரன் தனது மோட்டார் சைக்கிள் பழுதாகி நின்று கொண்டிருந்தான். ஆனால் குமார் ரகுவரனுக்கு உதவி செய்யாமல் காரை தொடர்ந்து ஓட்டினான். இதைப் பார்த்த குமாரின் அப்பா குமாரிடம், உனது அலுவலக நண்பன் ரகுவரனுக்கு உதவி செய்யாமல் இருக்கிறாயே, ஏன் என்று கேட்டார். அதற்கு குமார், ரகுவரன் என்னுடன் நட்பாக பழகமாட்டான். மேலும் எனக்கு தீமைகள் செய்து கொண்டே இருப்பான். அதனால் அவனுக்கு உதவி செய்யவில்லை என்று கூறினான் குமார். இதைக் கேட்ட குமாரின் அப்பா, நட்போடு பழகாமல் தீமை செய்யும் நபராக இருந்தாலும் நாம் அவரோடு அன்போடுதான் இருக்க வேண்டும். இல்லையென்றால் அது ஒரு இழிவான செயலாகும். அதனால் நீ உடனே காரை திருப்பு. ரகுவரனுக்கு உதவி செய்யலாம் என்று கூறினார். தன் தவறை உணர்ந்த குமார் சரி என்று தன் அப்பாவிடம் சொன்னான். ரகுவரனிடம் குமார் என்ன உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருந்தான். இதைப் பார்த்த குமாரின் தந்தைக்கு சற்று நிம்மதி வந்தது.